வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் பிழை திருத்துக ஓகேங்களா, டிஎன்பிஎஸ்சி புது குரூப் ஃபோர் சிலபஸில் அலகு ரெண்டு சொல்லகராதியில் வர இந்த ஒரு ஓர் ஓகேங்களா பிழை திருத்துக தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம சிலபஸில் அலகு ரெண்டு சொல்லகராதி ஓகேங்களா, இதுதான் புதுசாக அப்டேட் பண்ண டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் சிலபஸ். அதில் செகண்ட் சப் டாப்பிக்கில் தான் இந்த பிழை திருத்துக எடுத்துக்காட்டு ஒரு ஓர் அப்படின்னு டைரெக்டாக கொடுத்துருக்காங்க. இதை தான் இன்றைக்கி டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம் ஓகேங்களா. இந்த ஒரு ஓர் ரெண்டுமே ஒன்று அப்படின்றத தான் குறிக்குது. ஆனால் இதை எங்கெங்கே யூஸ் பண்ணோம், ஒரு எங்கே யூஸ் பண்ணோம், ஓர் எங்கே யூஸ் பண்ணோம், அதுதான் இந்த டாப்பிக்கில் பார்க்க போகிறோம். ரொம்ப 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 எளிமையான ஒரு டாபிக் இது. ரெண்டே ரெண்டு கான்செப்ட் மட்டும் நம்மளுக்கு தெரிஞ்சால் போதும் ஓகேங்களா. ரெண்டே ரெண்டு கான்செப்ட் புக் சோர்ஸும் இதுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த புக் சோர்ஸ்லையுமே ரொம்ப சிம்பிளிஃபையாக தான் கொடுத்துருக்காங்க ஓகே, ரொம்ப எளிமையாக தான் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் நான் அப்படியே சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு கான்செப்ட் சொன்னோமா. ஃபஸ்ட்டு கான்செப்ட் என்ன, உயிரெழுத்தில் உயிரெழுத்துனா என்ன? ஃபஸ்ட்டு உயிரெழுத்துக்கள் அ ஆ இ எல்லாமே உயிரெழுத்துக்கள் தான். அ ஆ இ ஈ உ உ இந்த அ ஆ இ வரிசை எல்லாமே என்னன்னு பார்த்தோன்னா உயிரெழுத்துன்னு சொல்லுவோம். அந்த உயிரெழுத்தில் ஒரு சொல் தொடங்குதுன்னு வச்சுக்கோங்களேன். எக்ஸாம்பிளுக்கு ஆடு. ஆடு என்பது ஒரு சொல் தானே. ஆடுல முதல் எழுத்து என்ன இருக்குது? ஆ. இது என்ன எழுத்து? உயிரெழுத்து. அப்போ உயிரெழுத்தில் ஒரு சொல் தொடங்குதுன்னா அதுக்கு முன்னாடி ஓர், அதுக்கு முன்னாடி என்ன ஒன்றா இந்த ஒரு ஓர் கான்செப்டில் கான்செப்டே என்னென்னா ஒரு ஓர் ஓகேங்களா, ஒரு ஓர். இதில் ஆடு உயிரெழுத்தில் தொடங்குற சொல்லுக்கு முன்னாடி என்ன வரணும்னா ஓர் வரணும் ஓகேங்களா. அதுவே ரெண்டாவது கான்செப்ட் பார்த்தோன்னா உயிர்மெய் எழுத்து. உயிர்மெய் எழுத்துனா என்ன சொல்லுவோம்? உயிரெழுத்தும் மெய் எழுத்தும் சேர்ந்தது ஓகேங்களா. உயிரெழுத்து ஆன்னு வச்சுப்போம், மெய் எழுத்து இக்கு, இக்கு ப்ளஸ் ஆ கா ஓகேங்களா. அப்போ உயிர்மெய் எழுத்து காங்காச்ச வரிசையில் வர எல்லா எழுத்துக்களுக்கும் எக்ஸாம்பிள் குளம்னு வச்சுக்கலாங்களா, குளம் ஓகேங்களா. கூ என்பது உயிர்மெய் எழுத்து. அப்போது இந்த உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி என்ன யூஸ் பண்ணோன்னா ஒரு. இந்த ரெண்டே ரெண்டு கான்செப்ட் தான். உயிர் எழுத்துக்கு முன்னாடி ஓர், உயிர்மெய் எழுத்துக்கு வந்தால் ஒரு ஓகேங்களா. புரியுதுங்களா? ரெண்டே கான்செப்ட். உயிர் எழுத்தில் ஒரு சொல் தொடங்குதுன்னா அதுக்கு முன்னாடி ஓரை யூஸ் பண்ணணும். உயிர்மெய் எழுத்தில் ஒரு சொல் தொடங்குதுன்னா அதுக்கு முன்னாடி ஒரு யூஸ் பண்ணணும். அவ்வளோதான். இந்த ரெண்டே கான்செப்ட் உங்களுக்கு தெரிஞ்சால் போதும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்கிறேன், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த கேள்வி இது சம்மந்தமாக எந்த கேள்வி வந்தாலும் உங்களால் கண்டிப்பாக ஆன்சர் பண்ண முடியும். உயிர் எழுத்துக்கு இந்த ரெண்டே கான்செப்ட் தான். உயிர் எழுத்துக்கு முன்னாடி ஓர் வரணும், உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி ஒரு வரணும் ஓகேங்களா. இந்த ரெண்டே ரெண்டு கான்செப்ட் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக நம்மளால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த கொஸ்டினுக்கு சரியாக ஆன்சர் பண்ண முடியும். புக் சோர்ஸை பார்த்துடலாங்களா? புக் சோர்ஸ் பாருங்கள், இவங்களுமே ரொம்ப எளிமையாக தான் கொடுத்துருப்பாங்க. இது எந்த புக்கில் இருக்குன்னா சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் தேர்ட் டேர்ம் ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவத்தில் பதினைந்தாம் பேஜ் நம்பர் பதினைந்து ஓகேங்களா. ஃபஸ்ட்டு பாருங்கள், இடமறிந்து பயன்படுத்துவோம். ஒன்று என்பதை குறிக்க ஒரு ஓர் ஆகிய இரண்டு சொற்கள் பயன்படுகின்றன. ஆல்ரெடியும் பார்த்துட்டோம். ஒரு ஓர் எல்லாமே எதை மீன் பண்ணுதுன்னா ஒன்று அப்படின்ற என்ன தான் மீன் பண்ணுது. இப்போ பாருங்கள், உயிரெழுத்தில் தொடங்கும் சொற்களுக்கு முன் ஓர் என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். நம்ம பார்த்தது தான். உயிர்மெய் எழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் ஒரு என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். கீழே ரெண்டு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஊர், ஊ என்பது என்னது? உயிரெழுத்து. ஊ ஆ ஆ இ வரிசையில் வர எழுத்துக்கள் எல்லாமே உயிரெழுத்து. அ ஆ இ ஈ உ உ ஓகேங்களா. ஊ என்பது உயிரெழுத்து. உயிரெழுத்துக்கு முன்னாடி என்ன யூஸ் பண்ணோம்? ஓர் ஓகேங்களா. அடுத்து பாருங்கள், ஏரி. ஏ என்பதும் உயிரெழுத்து. அப்போ உயிரெழுத்துன்னு வந்தாலும் என்ன யூஸ் பண்ணோம்? ஓர். அடுத்து பாருங்கள், ரெண்டாவது நகரம். இதில் நா என்பது உயிர்மெய் எழுத்து ஓகேங்களா. காங்காச்ச வரிசைங்களா. அப்போது நா என்பது உயிர்மெய் எழுத்து. உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி என்ன வரணும்? ஒரு.
ஓகேங்களா? அடுத்ததாக கா, கா என்பதும் உயிர்மெய் எழுத்து. அதுக்கு முன்னாடி என்ன வரணும்? ஒரு. ஓகேங்களா? இந்த ரெண்டே ரெண்டு கான்செப்ட் தெரிஞ்சால் போதும். இந்த சம்மந்தமாக எந்த கேள்வினா அவங்க கேட்கட்டும், நம்ம மனப்பாடம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஓகேங்களா? ஜஸ்ட் நமக்கு எதை எங்கே யூஸ் பண்ணுன்ற புரிதல் இருந்துட்டால் போதும். கண்டிப்பாக நம்மளால் இதெல்லாம் மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். எந்த மிஸ்டேக் இல்லாமல் ஈஸியாக மார்க் வாங்கலாம். ஓகேங்களா? அடுத்து அது அதுன்னு இருக்குது. இதை நம்ம கடைசியாக பார்ப்போம். அடுத்ததாக இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்ப்போம். இதுக்கு பெருசாக புக் சோர்ஸ் எதுவும் இல்லை. இது நம்ம கான்செப்ட் தெரிஞ்சுட்டா போதும். அப்ளை பண்ணோன்னா ஈஸியாக நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு பாருங்கள், கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் யாது? ஓகேங்களா? ஒரு ஓர் கரெக்டாக எதில் அமைஞ்சிருக்குன்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், ஓர் ஓர் வந்தாலே என்ன வரணும்? அடுத்ததாக உயிர் எழுத்துல தொடங்குற சொற்கள் வரணும். ஆனால் இங்கே வா, வா என்பது உயிர்மெய் எழுத்து. ஓகேங்களா? அப்போது இந்த ஆப்ஷன் கிடையாது. ஏன்னா ஓருக்கு முன்னாடி அடுத்து என்ன வரணும்னா உயிர் எழுத்துல தொடங்குற சொல் வரணும். அதே இதில் பாருங்கள், ஒரு இனியன் இருக்குது. ஒருன்னு வந்தால் என்ன வரணும்? அடுத்த சொல்லோட முதல் எழுத்து உயிர்மெய் எழுத்தாக இருக்கணும். ஓகேங்களா? இப்போது ஒரு ஓர் வந்தால் ஒருக்கு ஒரு வந்தால் அதுக்கு அடுத்த சொல்லோட முதல் எழுத்து உயிர் எழுத்தில் வரணும். அதாவது காங்கா ஆ ஆ இல வரணும். அ ஆ இ ஈ இதில் வரணும். ஒரு ஒரு வந்தால் அதுக்கு அடுத்ததாக தொடங்குற சொல்லோட முதல் எழுத்து உயிர்மெய் எழுத்தாக வரணும். உயிர் மெய், அதாவது காங்கா சா. ஓகேங்களா? இந்த ரெண்டே ரெண்டு கான்செப்ட் தான். இங்கே பாருங்கள், ஒருன்னு வந்திருக்கு. ஒருன்னு வந்தால் என்ன வரணும்? காங்காச்சால வரணும். ஆனால் இங்கே ஈல ஸ்டார்ட் ஆயிருக்கு. அப்போ இதுவும் கிடையாது. மூணாவது பாருங்கள், ஒரு ஒரு வந்திருக்கு. அப்போ ஒரு வந்தால் என்ன வரணும்? காங்காச்சால ஸ்டார்ட் ஆகிற வரணும். இங்கே பா வந்திருக்கு. அப்போ இது கரெக்டாக இருக்குது. அடுத்ததாக பாருங்கள், காடு கண்ணில் தெரிகிறது. அப்போ இந்த ஆப்ஷன் தான் கரெக்டாக இருக்குது. அடுத்தது பாருங்கள், ஓர் ஓர் வந்தால் என்ன வரணும்? ஆ ஆ இல வரணும். இங்கே பாலை வந்திருக்கு. அப்போ சரியான ஆன்சர் என்னன்னா ஒரு பசுமையான காட்டில், ஒரு பசுமையான காட்டில், இதுதான் சரியான விடை. ஓகேங்களா? ஒரு பசுமையான காடு கண்ணில் தெரிகிறது. ஏன்னா ஒரு கடுத்து என்ன வரணும்? உயிர்மெய் எழுத்துல தொடங்குற சொல் தான் வரணும். ஸோ பாலை தொடங்கியிருக்கு. அப்போ இதுதான் சரியான விடை. அடுத்த கேள்வி பாருங்க, கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எது? ஒரு அலை. ஒரு வந்தால் என்ன? இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்படி கூட எழுதிக்கோங்க. உயிர் உயிர் எழுத்து இப்படி வேணாம், ஒரு நிமிஷம். ஒரு ஓர் உங்களுக்கு அப்படியே பார்த்து சொல்ல கஷ்டமாக இருந்ததுன்னா ஒரு ஓர் இப்படி எழுதிக்கோங்க. உயிர் ஒரு வந்தால் என்ன வரணும்? காங்காச்சா அப்படி எழுதிக்கோங்க. காங்காச்சா. ஓர் வந்தால் அ ஆ இ ஈ அ ஆ இ இப்படி போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு ஒரு வந்தால் என்ன வரணும்? காங்காச்சா வரிசை வரணும். இங்கே ஆ வந்துருக்குது. அப்போ இது தப்பு. ஓர் இருக்குது. ஓருக்கு அடுத்து என்ன வரணும்? அ ஆ இல வரணும். இதில் கரெக்டாக இருக்குது. இப்போ செகண்ட் ஆப்ஷன் கரெக்டு. எதுக்கு மற்ற ரெண்டு ஆப்ஷனையும் பார்த்துடலாங்களா? ஓர் வந்திருக்கு. ஓர் வந்தால் என்ன வரணும்? அ ஆ இல வரணும். இங்கே பே வந்திருக்கு. இது காங்காச்சா வரிசை, இது தப்பு. அடுத்து பாருங்கள், ஓர் வந்திருக்கு. ஓருக்கு அடுத்து என்ன வரணும்? அ ஆ இல வரணும். அப்போ இதுவும் தப்பு. அப்போ சரியான விடை ஆப்ஷன் பி. ஓகேங்களா? ஆப்ஷன் பி தான் இந்த கேள்விக்கான சரியான விடை. அடுத்து பாருங்க, பின்வருவனவற்றில் சரியான தொடர் தேர்ந்தெடுக்க. ஆல்ரெடி நம்ம சொன்னதான். ஓர்னா என்ன வரணும்? ஓர்னா அ ஆ அ ஆ. ஒருனா காங்காச்சான் காங்கா சா. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், ஒரு இரவும். ஒரு வந்தால் என்ன வரணும்? அடுத்ததா அ ஆ இல வரணும். கொஞ்சம் காங்காச்சால வரணும். ஓகேங்களா? இங்கே அ ஆ இல வந்திருக்கு. அப்போ இது தப்பு. அடுத்தது பாருங்கள், ஓர் வந்திருக்கு. ஓருக்கு அடுத்து என்ன வரணும்? அ ஆ இல வரணும். ஈ வந்திருக்கு. அப்போ இது கரெக்டாக இருக்குது. அடுத்ததாக பாருங்கள், ஒரு ஒருக்கு அடுத்து என்ன வரணும்? காங்காச்சால வரணும். பா வந்திருக்கு. காங்காச்சா ஒரு அடுத்து என்ன வரணும்? காங்காச்சால வரணும். பா வந்திருக்கு. அப்போ இது கரெக்ட். அப்போ ரெண்டாவது ஆப்ஷன் தான் கரெக்ட். எதுக்கு நம்ம மற்ற ஆப்ஷன் செக் பண்ணிடலாங்களா? ஒரு வந்திருக்கு. ஒரு வந்தால் அடுத்தது என்ன வரணும்? காங்காச்சால வரணும். ஆனால் ஈ வந்திருக்கு உயிர் எழுத்துல. அப்போ இது தப்பு.
ஓருக்கு அடுத்து என்ன வரணும்? ஈ தான் வரணும். கரெக்டாக இருக்குது. ஆனால் பாருங்கள், ஓர் ஓருக்கு அடுத்து என்ன வரணும்? இங்கே உயிர் எழுத்து காங்காச்சா ஆ ஐ தான் வரணும். ஆனால் இங்கே காங்காச்சால வந்திருக்கு. அப்போ ரெண்டுமே எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஒரே ஆப்ஷன் ஆப்ஷன் பி. ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி என்பது இந்த கேள்விக்கான சரியான விடை. அடுத்து பாருங்க, அது நம்ம அதுக்கு கடைசியாக வருவோம். அது அது எங்கே யூஸ் பண்ணுறன்றது இப்போ ஒரு ஓரை பார்க்கலாம். கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எது? பாருங்க, ஓர் புத்தகத்தை இந்த எழுதிக்கோங்க. என்னன்னா ஒருனா காங்காச்சா, ஓர்னா என்ன வரும்? ஆ ஆ ஆ ஆ. ஓகேங்களா, பார்க்கலாங்களா? ஓர் புத்தகத்தை, ஓருக்கு அடுத்து என்ன வரணும்? ஆ ஆ இ வரணும். அப்போ இது தப்பு. ஓகேங்களா, இங்கே பாருங்கள், ஓர் இதுவும் அதே தான், புத்தகத்தைன்னு இருக்குது. அப்போ ரெண்டாவது ஆப்ஷனும் தப்பு. மூணாவது பாருங்கள், ஒரு புத்தகத்தை, ஒரு வந்தால் அடுத்தது காங்காச்ச வரிசையில் வரலாம். இது கரெக்டாக இருக்குது. தொடுகு தொடுகிற போது நீ ஓர் அனுபவத்தை, ஓருக்கு அடுத்து என்ன வரணும்? ஓ வந்தால் அதுக்கு அடுத்து என்ன வரணும்? ஆ ஆ இல வரணும். இங்கே ஆளே அடுத்த சொல்லோட முதல் எழுத்து ஆளே தொடங்கியிருக்கு. அப்போ இதுதான் சரியான விடை. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. இதுக்கு அடுத்த ஆப்ஷன் செக் பண்ணிடுவோமா? ஒரு புத்தகத்தை கரெக்டாக தொடுகிற போது நீ ஒரு ஒரு வந்தால் என்ன வரணும்? அடுத்து காங்காச்ச வரிசையில் தொடங்குற சொற்கள் தான் வரணும். ஆனால் இங்கே ஆள் வந்திருக்கு. அப்போது எல்லாமே பொருந்திருக்கிற மாதிரி சரியான ஆப்ஷன் எதுனா ஆப்ஷன் சி தான் இந்த கேள்விக்கான சரியான விடை. ஆப்ஷன் சி, புத்தகத்தை தொடுகிற போது நீ ஓர் அனுபவத்தை தொடுகிறாய். அடுத்து பாருங்க, சரியான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒரு ஊரில் ஒரு அரசன் இருந்தான். நீங்கள் அப்படியே பார்க்கும்போது நிறைய கன்ஃபியூஷன் வரும். நான் சொல்கிற இந்த கீவேர்டு மட்டும் எழுதிக்கோங்க. ஓர் ஒரு, ஓகேங்களா? சும்மா ஒரு நிமிஷம் கூட ஆகாது. ஓர்னா என்ன? அ ஆ, இது காங்கா, இப்படி எழுதி வச்சுக்கோங்க. பாருங்கள், ஊ வந்திருக்கு. அப்போ அதுக்கு முன்னாடி என்ன வரணும்? ஓர் வரணும். அப்போ இந்த சென்டென்ஸ் தப்பு. இங்கே ஊ வந்திருக்கு, அதுக்கு முன்னாடி என்ன வரணும்? ஓர் வரணும். இது கரெக்டாக இருக்குது. இங்கே ஆ வரிசையில் வந்திருக்கு உயிர் எழுத்து. ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன வரணும்? ஆ வரிசைனா ஓர் தான் வரணும். இங்கே ஒருன்னு இருக்குது. இப்போ இதுவும் தப்பு. அடுத்த ஆப்ஷன் பாருங்கள், ஓர் ஊரில், ஊக்கு முன்னாடி உயிர் எழுத்துக்கு முன்னாடி ஓர் வந்திருக்கு, இது கரெக்டு. அதே மாதிரி ஆ இருக்குது, ஆக்கு முன்னாடி என்ன வரணும்? ஆக்கு முன்னாடி உயிர் எழுத்துக்கு முன்னாடி ஓர் தான் வரணும். அப்போ ரெண்டுமே கரெக்டாக இருக்கிற ஆப்ஷன் இதுதான். இங்கே பாருங்கள், ஒரு ஊரில் இருக்குது, ஃபஸ்ட்டே தப்பு. ஏன்னா உயிர் எழுத்துக்கு முன்னாடி ஓர் தான் வரணும். அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் சி. ஆப்ஷன் சி, ஓர் ஊரில் ஓர் அரசன் இருந்தான். ஓகேங்களா? ரொம்ப எளிமையானதான். அந்த ரெண்டே ரெண்டு கான்செப்ட் மட்டும் நமக்கு தெரிஞ்சால் போதும். ஒரு ஓர் ஈஸியாக நம்ம இந்த டாப்பிக்கில் மார்க் வாங்கிடலாம். அடுத்து பாருங்க, பிழையற்ற தொடரை கண்டறிக. பார்க்கும்போதே தெரியுதுங்களா? அழகான இருக்குது. அப்போ என்ன வரும்? ஓர் தான் கரெக்டாக இருக்கும். மயில் ஓர் அழகான பறவை. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், வேறு சில பிழையும் இருக்குது இதில். மயில் அழகானன்னு இருக்குது. ஓகேங்களா? இங்கே அழகான இருக்குது, அழகான மூணு சொல்லி நான் போட்டிருக்காங்க. எல்லாமே கரெக்டாக இருக்கிற ஒரே ஆன்சர் மயில் ஓர் அழகான பறவை. ஏன் ஓர் நம்ம சூஸ் பண்ணோன்னா உயிரெழுத்து அழகான இருக்குது. அப்போ உயிரெழுத்துக்கு முன்னாடி என்ன வரணும்னா ஓர் தான் வரணும். இந்த ஒரு ஓ ஓரு இதெல்லாம் வரக்கூடாது. ஓகேங்களா? அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை மயில் ஓர் அழகான பறவை. ஆப்ஷன் ஏ தான் இந்த கேள்விக்கான சரியான விடை. அடுத்ததாக பாருங்கள், இதையே கொஞ்சம் வித்தியாசமாக கொடுத்துருக்காங்க. ஒன்று பற்று ஒன்று கூட்டல் ஐயம். இப்போது இங்கே உயிரெழுத்தில் ஸ்டார்ட் ஆகிருக்கு. உயிரெழுத்துக்கு முன்னாடி என்ன வரணும்? உயிரெழுத்துனாலே முன்னாடி ஆ ஆ இ முன்னாடி ஆ ஆ இ முன்னாடி என்ன வரணும்? ஓர் வரணும். அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை ஓர் எங்கே வந்திருக்கு? ஓர் ஐயம். புரியுதுங்களா? கேள்வியை எத்தனை விதமாக மாற்றி கேட்குறாங்கன்னு பாருங்கள். அப்போ ஆன்சர் என்ன? ஓர் ஐயம். ஏன்னா உயிரெழுத்து தொடங்கியிருக்கு, உயிரெழுத்துக்கு முன்னாடி என்ன தான் வரணும்னா ஓர் தான் வரணும். அப்போ இந்த கேள்விக்கு சரியான விடை ஆப்ஷன் பி ஓர் ஐயம்.
அடுத்து பாருங்க, கீழ்காணும் தொடரில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. ஓகேங்களா? இது அது அது வருது, நம்ம இதை கடைசியாக பார்ப்போம். அடுத்தா ஒரு ஓர். ஓகேங்களா? கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எது? குறுந்தொகை ஒரு அக, அக வருது. அக ஆள தொடங்குற சொல்லுக்கு முன்னாடி என்ன வரணும்? ஓர் தான் வரணும். இங்கே ஒரு வந்திருக்கு, அப்போ இது இல்லை. ரெண்டாவது சென்டென்ஸ் பாருங்க, கரெக்டாக இருக்குது. அகக்கு முன்னாடி என்ன இருக்குது? ஓர் இருக்குது, அப்போ கரெக்டாக இருக்குது. இலக்கிய நூலாகும். ஆனால் இங்கே பாருங்களேன், அடுத்த ஓருக்கு அடுத்து என்ன வரணும்னா உயிர்மெய் எழுத்துல தொடங்குற சொல் தானே வரணும். உயிர் எழுத்துல தொடங்குற சொல் தான் வரணும். இங்கே உயிர்மெய்யில் கொடுத்துருக்காங்க. ஓருக்கு அடுத்து என்ன வரணும்? உயிர் எழுத்து ஆ ஆ இ தான் வரணும். ஓகேங்களா? ஓர்னா நம்ம என்ன எழுதுவோம்? ஆ ஆ இ ஈ. ஒரு நா காங்காச்சான். இங்கே பாருங்கள், ஒருக்கு அடுத்து என்ன வரணும்? ஆ ஆ இ வரணும். இங்கே காங்காச்சால தொடங்கியிருக்கு, அப்போ இது இல்லை. அடுத்து பாருங்கள், குறுந்தொகை ஒரு அக இலக்கியம். ஆள தொடங்குற உயிரெழுத்துக்கு முன்னாடி என்ன வரணும்? ஓர் வரணும். இங்கே ஒரு இருக்குது, அப்போ இந்த ஆப்ஷன் இல்லை. அப்போ ஆப்ஷன் டி தான் கரெக்டான ஆன்சராக இருக்கும். எதுக்கும் செக் பண்ணுவோம். குறுந்தொகை ஓர் அக இலக்கியம், உயிரெழுத்தில் தொடங்குதுங்களா? அப்போ அதுக்கு முன்னாடி ஓர் வந்துடுச்சு, கரெக்டு. அதே மாதிரி பாடல் உயிர்மெய் எழுத்தில் தொடங்குது, அதுக்கு முன்னாடி ஒரு. காங்காச்சால தொடங்கினா ஒரு, ஆ ஆயில தொடங்கினா ஓர். அப்போ எல்லாமே கரெக்டாக பொருந்துற ஒரே ஆப்ஷன் ஆப்ஷன் டி. அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் டி. ஓகேங்களா? ஆப்ஷன் டி தான் இந்த கேள்விக்கான சரியான விடை. அடுத்து பாருங்க, இது அஃது வருது. அஃது நம்ம கடைசியாக பார்ப்போம். ஓர் அணில் மரத்தில் ஏறின. ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கோம், உயிரெழுத்துக்கு முன்னாடி என்ன வரணும்னா ஓர் கரெக்டாக வந்திருக்குங்களா? அப்போ இதில் வேறு என்ன தப்பு பாருங்கள், ஏறின. ஓர் அணில் மரத்தில் என்ன வரணும்னா ஏறியதுன்னு வரணும். ஓகேங்களா? இதில் ஏறா ஓடா ஏறின இப்படிலாம் இருக்குது. ஏறின என்பது தான் இதில் பிழை, ஓர் என்பது கரெக்டாகவே பொருந்திருக்கு. அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை ஓர் அணில் மரத்தில் ஏறியது. ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் ஏ தான் இந்த கேள்விக்கான சரியான விடை. ஓகேங்களா? ஆப்ஷன் ஏ தான் இந்த கேள்விக்கான சரியான விடை. அடுத்த கேள்வி பாருங்க, பிழை இது அஃது. ஓகேங்களா? அடுத்து பிழை திருத்துக, சரியான பதிலை தேர்ந்தெடுக்க. மாடு நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம், மா என்பது காங்காச்சா வரிசை வருதுங்களா? அப்போ உயிர்மெய் எழுத்து வந்தாலே என்ன வரணும்? ஒரு ஓர் மாடு வராது. ஏன்னா இங்கே உயிர்மெய் எழுத்து இருக்குது. இங்கே உயிர் எழுத்து வந்து ஆ ஐ இ உ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ இது வந்தால் மட்டும்தான் நம்ம என்ன பண்ணோம், ஓர் போடணும். எங்களை இங்கே மான்னு வந்திருக்கு, அப்போ என்ன வரும்னா ஒரு உயிர்மெய் எழுத்துக்கு என்ன படிச்சிருக்கோம்? ஒரு. அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை ஒரு மாடு. ஓகேங்களா? ஒரு மாடு என்பது இந்த கேள்விக்கான சரியான விடை. ஆப்ஷன் பி ஒரு மாடு. அடுத்தது பாருங்க, பிழை திருத்துக. ஒரு ஓர் ஓர் அழகிய சிற்றூரில் ஓர் குளம் இருந்தது. இந்த கொஸ்டின் நல்லா நோட் பண்ணிக்கோங்க, எத்தனை இடத்துல இந்த கொஸ்டின் வரப்போகுது மட்டும் பாருங்க. ஓர் அழகிய சிற்றூரில், ஓர் அடுத்தது ஆ வந்திருக்கு, கரெக்டுங்களா? கரெக்டு. சிற்றூரில் ஓர் குளம்னு வந்திருக்கு. ஓர் வந்தால் அடுத்து என்ன ஒன்றும் உயிர் எழுத்துல தொடங்குற சொற்கள் வரணும் ஆ ஐ வரிசையில். இங்கே அப்படி வரல, அப்போ இந்த ஆப்ஷன் இல்லை. அடுத்து பாருங்க, ஓர் அழகிய சிற்றூரில் குளம் இருக்குது. குளத்துக்கு முன்னாடி என்ன வரணும்? உயிர்மெய் எழுத்துல தொடங்குற சொற்கள் தான் வரணும். அப்போது ஒருக்கு அடுத்து என்ன வரணும்? உயிர்மெய் எழுத்து ஒரு குளம். அப்போது இந்த கேள்விக்கு சரியான விடை ஆப்ஷன் பி தான். ஓகேங்களா? ஏன்னா குளத்துக்கு முன்னாடி என்ன வரணும்னா ஒரு தான் வரணும். ஓர் வந்தால் அது சரியாக இருக்காது. ஆப்ஷன் பி தான் இந்த கேள்விக்கான சரியான விடை. எதுக்கும் அடுத்த ஆப்ஷன் பார்த்துருவோம். இங்கே ஒரு அழகிய ஆ வந்தாலே என்ன வரணும்? முன்னாடி ஓர் வரணும். அப்போ இது தப்பு, இதுவும் தப்பு. அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் பி. ஓகேங்களா? ஆப்ஷன் பி தான் இந்த கேள்விக்கான சரியான விடை.
இதுவும் அது சம்மந்தமான கேள்வி. அடுத்ததாக ஒரு ஓர் என்ற சொற்களை சொற்களால் நிறைவு செய்க. என்ன வரணும்? ஈ வந்திருக்கு. ஈ வந்தால் அ ஐ இ. ஓகேங்களா? உயிரெழுத்து வந்தாலும் என்ன வரணும்? ஓர். அடுத்ததாக பகல் வந்திருக்கு. பகலும். இப்போ பானா உயிர்மெய் எழுத்து, அப்போ ஒரு, அப்போ ஓர் இரவும் ஒரு பகலும். ஆப்ஷன் ஏ என்பதே இந்த கேள்விக்கான சரியான விடை. ஓகேங்களா? ஆப்ஷன் ஏ தான் இந்த கேள்விக்கான சரியான விடை. அடுத்து பாருங்க, பிழை திருத்துக. ஒரு ஒரு சரியான விடையை தேர்க. ஒரு நண்பர். அப்போ ஃபஸ்ட் ஆப்ஷனே கரெக்டாக இருக்குது. ஏன்னா உயிர்மெய் எழுத்து, உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி என்ன வரணும்? ஒரு வரணும். அப்போ கரெக்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், தோழி இருக்குது, இது உயிர்மெய் எழுத்து, ஆனால் முன்னாடி ஓர் வந்திருக்கு, அப்போ இது வராது. அறை இருக்குது, இது உயிர் எழுத்து, இதுக்கு முன்னாடி உயிர் எழுத்துனாலே ஓர் வரணும், அப்போ இதுவும் தப்பு, இதுவும் தப்பு. ஏன்னா உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி ஓர் வந்திருக்கு. அப்போ ஆப்ஷன் ஏ தான் இந்த கேள்விக்கான சரியான விடை, ஒரு நண்பர். அடுத்து பாருங்கள், புத்தகம். புத்தகம் வந்திருக்கு. ஃபஸ்ட்டு என்னது? உயிர்மெய் எழுத்து. உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி என்ன வரணும்? ஒரு தான் வரணும். அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை ஒரு புத்தகம். புரியுதுங்களா? ரொம்ப ரொம்ப எளிமை. உங்களுக்கு அந்த ரெண்டே ரெண்டு கான்செப்ட் தெரிஞ்சுட்டா போதும், ஈஸியாக இந்த டாப்பிக்கை முடிச்சிடலாம். அடுத்து பாருங்க, ஏதோ பெருசாக கொடுத்துருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் ரொம்ப ரொம்ப ஈஸி. ஓர் வண்ணத்து பூச்சி. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கும்போதே கண்டுபிடிச்சிடலாம். இங்கே வா இருக்குது, உயிர்மெய் எழுத்துனாலே முன்னாடி என்ன வரணும்? காங்காச்ச வரிசைனாலே ஒரு வரணும், ஓர் இருக்குது. அப்போ இந்த ஆப்ஷனை நம்ம படித்து பார்க்கவே தேவையில்லை. அடுத்த ஆப்ஷன் பாருங்கள், ஒரு வண்ணத்து பூச்சி, வாக்கு முன்னாடி ஒரு வந்திருக்கு, அப்போ இது கரெக்டு. பூச்சின்னு சிற சிறகசைப்பு, உலகில் ஓர், உலகில் எங்கோ ஓர் எதிர் விளைவு. என்ன எழுத்து? எதிர் விளைவு. ஏ என்பது உயிரெழுத்து வரிசை. அப்போ உயிரெழுத்துக்கு முன்னாடி என்ன வரணும்? ஓர் வரணும். அப்போ கரெக்டாக பொருந்திருக்கு. அப்போ ஆப்ஷன் பி தான் இந்த கேள்விக்கான சரியான விடை. அடுத்ததாக பாருங்க, அடு எதுக்கும் அடுத்த ஆப்ஷன் செக் பண்ணிடுவோம். வா இருக்குது, வா முன்னாடி என்ன வரணும்? ஒரு வரணும். இந்த ஆப்ஷன் தப்பு. இதில் ஒரு வண்ணத்து பூச்சியின் சிறகசைப்பு, உலகின் ஏ வந்திருக்கு. அப்போ உயிரெழுத்து வந்தால் என்ன வரணும்? ஓர் வரணும். இங்கே ஒரு இருக்குது, இப்போ இதுவும் தப்பு. அப்போது ரெண்டுமே கரெக்டாக புரிஞ்சிருக்கிற ஒரே ஆப்ஷன் ஆப்ஷன் பி, ஓர் வண்ணத்து பூச்சியின் சிறகசைப்பு உலகின் எங்கோ எதிர்விளைவை ஏற்படுத்தும் என அறிவியல் கூறுகிறது. ஓகேங்களா? ஆப்ஷன் பி தான். இந்த ரெண்டு கான்செப்ட் நமக்கு தெரிஞ்சிட்டா போதும், ரொம்ப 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 ஈஸி. ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடரை தேர்ந்தெடுக்க. ஒரு நாள், அப்போது நா என்பது உயிர்மெழுத்து முன்னாடி ஒரு தான் வரணும், கரெக்டாக இருக்குது. பகலவன் பள்ளிக்கு நடந்து வந்தான், அப்போது சென்டென்ஸும் கம்ப்ளீட் ஆகுது. அப்போ இதுதான் கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், ஓர் நாள்னு இருக்குது. ஓர் நாள் வருங்களா? வராது. ஏன்னா உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி ஒரு தான் வரணும், அப்போ இது தப்பு. இங்கே பாருங்களா, உயிர்மெய் எழுத்துக்களுக்கு முன்னாடி ஒரு தான் வந்திருக்கு, ஆனால் சென்டென்ஸ் பாருங்கள், பள்ளிக்கு நடந்து வந்தன அப்படின்னு இருக்குது. அப்போ இது தப்பு. இங்கே ஓர் நாள்னு இருக்குது, அப்போ இதுவும் தப்பு. சரியாக பொருந்திருக்கிற மாதிரி சென்டென்ஸும் சரியாக கம்ப்ளீட் ஆகிற ஒரே ஆப்ஷன் ஆப்ஷன் ஏ, ஒரு நாள் பகலவன் பள்ளிக்கு நடந்து வந்தான். சரிங்களா? ஒரு சில கேள்விகளில் நம்ம ஒரு ஓரை மட்டும் பார்க்கக்கூடாது, சைடில் கொடுத்துருக்கிற சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆகுதா இல்லையான்றதையும் சைடில் நம்ம பார்த்துக்கணும். ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்கள், அஃது அது அது கடைசியாக பார்ப்போம். ஏன் இப்போ நம்ம அஃது அது பார்க்கலனா கொஞ்சம் கன்ஃபியூஷன் வந்துடும். நம்ம ஃபஸ்ட்டு இதில் தெளிவாகிட்டோன்னா, இந்த விஷயத்தில் தெளிவாகிட்டோன்னா அடுத்து பார்க்க போகிறத ரொம்ப எளிமையாக நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? அடுத்தது கீழ்காணும் தொடர்களில் உள்ள பிழையை திருத்தி எழுதுக. ஓர் ஒரு இரவும் ஓர் பகலும் சேர்ந்த ஒரு நாள். ஒரு இரவும் ஈ வந்திருக்கு, அப்போ முன்னாடி என்ன வரணும்? உயிரெழுத்து தொடங்குற சொற்களுக்கு முன்னாடி என்ன வரணும்? ஓர் வரணும். அப்போ ஃபஸ்ட்டு ஓர் வர மாதிரி ஆப்ஷன் இருக்குங்களா? இருக்குது. ஓர் என்ன பாருங்கள், இங்கே மாற்றிட்டாங்க, ஓர் பகலும்னு மாற்றிட்டாங்க. நம்ம ஆல்ரெடி நம்ம என்ன பார்த்தோம்னா ஓர் உயிரெழுத்துக்களுக்கு முன்னாடி தான் ஓர் வரணும். அப்போ உயிர் எழுத்து இருக்குது, அதுக்கு முன்னாடி தான் ஓர் வரணும். அப்போ இதுதான் கரெக்டாக இருக்குது. ஓர் இரவும் ஒரு பகலும், பா இருக்குது, பா என்பது உயிர்மெய் எழுத்தில் தொடங்குற சொல். அப்போ அதுக்கு முன்னாடி ஒரு வரணும். அப்போது இந்த கேள்விக்கு சரியான விடை ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்து ஒரு நாள். இதையும் நல்லா பார்த்துக்கோங்க, இந்த கொஸ்டின் நிறைய எக்ஸாம்ஸில் கேட்டிருக்காங்க. ஓர் இரவும் ஓர் இரவும் ஒரு பகலும், புரியுதுங்களா? ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். அடுத்தது பார்க்கலாங்களா? கீழ்காணும் தொடர்களில் உள்ள பிழையை திருத்தி எழுதுக. ஒரு அழகிய சிற்றூரில் ஓர் குளம் இருந்தது. அழகிய வந்தாலே என்ன வரணும்? உயிரெழுத்தில் தொடங்குற சொற்கள்னாலே ஓர் வரணும். ஓகேங்களா? இங்கே குளம் இருக்குது, குளத்துக்கு முன்னாடி என்ன வரணும்? இது உயிர்மெய் எழுத்தில் தொடங்குற சொல். அப்போ என்ன வரணும்னா ஓர். அப்போது இங்கே ஒரு வரணும், இங்கே ஓர் வரணும், இங்கே ஒரு வரணும். அப்போ ஆப்ஷன் இருக்கா பாருங்கள். ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. இப்போ ஆப்ஷன் சி தான் இந்த கேள்விக்கான சரியான விடை. ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், ஒரு ஓர் அது டேஷ் இனிய பாடல். ஈ வந்திருக்கு, பார்த்ததும் கண்டுபிடிச்சலாம். என்ன வரும்? ஓர். ஓகேங்களா? உயிரெழுத்தில் தொடங்குது. அப்போ என்ன வரும்னா ஓர் தான் வரும். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, பிழை திருத்துக. ஒரு ஓர். அதே தான் அழகிய, அழகியக்கு முன்னாடி என்ன வரணும்? ஓர் தான் வரணும். ஏன்னா ஆ என்பது உயிரெழுத்தில் தொடங்குற சொல், அழகிய என்பது. அப்போ அதுக்கு முன்னாடி ஓர் தான் வரணும். பார்த்ததும் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். அப்போ ஆப்ஷன் ஏ தான் இந்த கேள்விக்கான சரியான விடை. அடுத்தது டெலிட் ஆயிடுச்சுங்களா? பிழை திருத்துக. கரடி ஒரு அனைத்துண்ணி, ஆளை ஸ்டார்ட் ஆயிருக்கு. அப்போ அடுத்த சொல் என்ன வரும்? முன்னாடி சொல் என்ன வரணும்? ஓர். உயிரெழுத்தில் தொடங்குற சொல்லுக்கு முன்னாடி ஓர் தான் வரணும். ஓகேங்களா? ரொம்ப எளிமை. ஓகேங்களா? பாருங்கள், இது நம்ம ஆல்ரெடி பார்த்த கொஸ்டின். ஓர் இரவும் ஓர் பகலும் சேர்ந்தது ஒரு நாள். ஈ வந்திருக்கு, ஈ முன்னாடி என்ன வரணும்? ஓர் வரணும். அப்போ இது கரெக்டாக இருக்குது. பகலுக்கு முன்னாடி ஓர் வராது, ஒரு வரும். ஓகேங்களா? அப்போது ஆப்ஷன் டி ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். ஆல்ரெடி பார்த்த கொஸ்டின் தான் இது. ஓகேங்களா? அப்போது இதுதான் ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஓர் அழகிய சிற்றூரில், நான் ஆல்ரெடி சொன்னல நிறைய எக்ஸாம்ஸில் இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓர் அழகிய சிற்றூரில் என்ன வரும்? ஓர் ஒரு குளம் இருந்தது. ஓகேங்களா? ஆக்கு முன்னாடி ஓ வரணும், கூக்கு முன்னாடி ஒரு வரணும். அப்போ ஆப்ஷன் பி தான் இந்த கேள்விக்கான சரியான விடை. திரும்ப பாருங்கள், இது வேறு எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின், ஆனால் அதே கேள்வி என்ன? ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். அதே ஆன்சர், அதே ஆப்ஷனை மாற்ற ரீப்ளேஸ் கூட பண்ணல, அதே பிலேயே வச்சுருக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்த கேள்வி, ஒரு ஓர் சம சரியாக அமைந்த தொடரை கண்டறிக. ஓர் காட்டின்னு இருக்குது, கா வந்திருக்கு, உயிர் மையத்துக்கு முன்னாடி என்ன வரணும்? ஒரு வரணும். அப்போது இது கரெக்டாக இருக்குது. வளத்தை குறிக்கும் குறியீடு புலியாகும். ஒரு காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு புலியாகும். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், அதே மாதிரி கொடுத்துருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் இங்கே வளத்தால்னு கொடுத்துட்ருக்காங்க. ஓகேங்களா? ஒரு காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு தான் புலி. ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் பி தான் இந்த கேள்விக்கான சரியான விடை. அடுத்த கேள்வி பாருங்கள். அவ்வளோதான் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஒரு ஓரில் நல்லா தெளிவாகிட்டு இருப்போம்னு நினைக்கிறேன். அடுத்ததாக இப்போது அது அக்தி எங்கே யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்துடலாங்களா? அது அக்தி சம்மந்தமான கேள்விகள் கொஞ்சம் லிமிட்டடாக தான் கேட்பாங்க, நிறைய கேள்விகள் அதுலேருந்து இடம் பெறாது. ஆனால் அதிலிருந்தும் கேட்குறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதனால் என்ன பண்ண போகிறோன்னா இப்போ அது அக்தி எங்கே யூஸ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ரொம்ப இதுவும் முன்னாடி ரெண்டு கான்செப்ட் பார்த்தோமா, இப்போ ஏன் நம்ம அதை பார்த்துட்டு இதை பார்க்குறோன்னா ரெண்டுத்தையும் உங்களுக்கு சொல்லியிருந்தால் கன்ஃபியூஸ் ஆகிருக்கும். இப்போ நம்ம அந்த ஒரு ஒரு கான்செப்டில் எனக்கு தெரிஞ்சு நல்லாவே ஸ்ட்ராங் ஆகிட்டு இருப்போம். ஏன்னா இத்தனை கொஷினை ப்ரீவியஸ் இயர் கொஷினை சால்வ் பண்ணிட்டோம். அதனால் அதில் நம்ம நல்லாவே ஸ்ட்ராங் ஆகிட்டு இருப்போம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா அந்த கான்செப்ட் உங்கள் மனசில் நல்லா பதிஞ்சிட்ருக்கோம். இப்போ அது அது எங்கே யூஸ் பண்ணலாம்னு பார்ப்போம். இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தா அதே கான்செப்ட் தான். உயிர் எழுத்தில் தொடங்கினா அஃது, ஓகேங்களா? உயிர்மெய் எழுத்தில் தொடங்கினா அது, ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அஃது எங்கே யூஸ் பண்ணோம்? அஃது இடையில புள்ளி வச்ச அக்கு வந்தாலே என்ன எழுத்துனா உயிர் எழுத்துக்கு யூஸ் பண்ணணும். அதுவே உயிர்மெய் எழுத்துக்குன்னா அது. இதில் புள்ளி வச்ச எழுத்து, இந்த மூணு புள்ளியை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மூணு புள்ளி அக்கு வந்தாலே அது உயிர் எழுத்துக்கு யூஸ் பண்ணணும், ஓகேங்களா? அதுவே உயிர்மெய் எழுத்துக்குன்னா அது. திரும்ப சொல்லிடலாங்களா? புள்ளி வச்ச எழுத்து அஃது வந்தால் உயிர் எழுத்துக்கு யூஸ் பண்ணணும். அதுவே அது வெறும் அதுன்னு வந்தால் உயிர்மெய் எழுத்தில் தொடங்குற சொல்லுக்கு முன்னாடி அது யூஸ் பண்ணணும், ஓகேங்களா? இப்போ நம்ம கீழே இருக்கிற இந்த எக்ஸாம்ஸை பார்த்துருவோம். ஏன் இதை நம்ம ஃபஸ்ட்டே பார்க்கலன்னா அது அது கம்ப்ளீட் பண்ணிவிட்டு பார்த்தா தான் நமக்கு இதில் எல்லாத்தையும் பார்த்த மாதிரி இருக்கும், ஓகேங்களா? பாருங்கள், ஃபஸ்ட்டு கொஸ்டின், ஓர் அழகிய சிற்றூரில் ஓர் குளம் இருந்தது. இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கேட்கப்பட்ட இது புக் சோர்ஸ்லேருந்து கேட்கப்பட்ட கேள்வி தான். இந்த அஞ்சு விஷயத்துலேருந்து நிறைய டைம் இதுலேருந்து கேள்வி கேட்டிருக்காங்க. அதனால தான் புக் சோர்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஓகேங்களா? இப்போ ஏன் நம்ம புக் சோர்ஸ் பார்க்குறோம்னு தெரியுதுங்களா? ஸ்ட்ரெயிட்டானா ஒருக்கு என்ன ஓருக்கு என்ன யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். ஆனால் அப்படி சொன்னால் இந்த அஞ்சு கேள்விகளும் மிஸ் ஆகிடும், ஓகேங்களா? இந்த அஞ்சு கேள்விகளோட கேள்விகளிலிருந்து கொஸ்டின் பாருங்கள். நமக்கு தெரிஞ்சு இப்போ நம்ம ஒரு ஒரு பார்த்தோம், இதிலிருந்து ரெண்டு கேள்விகள், ஓகேங்களா? எத்தனை டைம் கேட்டிருந்தாங்க நீங்களே பார்த்துருப்பீங்க. அப்போ பாருங்கள், புக் சோர்ஸ்க்கு எவ்வளோ பவர் இருக்குன்னு. அதனால் புக் சோர்ஸை ஸ்கிப் பண்ணக்கூடாது. புக் சோர்ஸ் ரெண்டு லைன் மூணு லைன் இருந்தாலும் சரி அதை நம்ம படிச்சே ஆகணும், ஓகேங்களா? இப்போ பார்த்துருவோம். என்ன பார்த்தோம்? அது ஒரு ஒரு எங்கே வரணும்? அழகிய. அப்போ ஆக்கு முன்னாடி என்ன வரணும்? ஓர் வரணும். அப்போ ஃபஸ்ட்டில் பிழை என்னென்னா இங்கே ஓர் வரணும், கூ இருக்குது, அப்போ இதுக்கு முன்னாடி ஒரு வரணும். ரெண்டே ரெண்டு கரெக்ஷன், ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்கள், இரவுன்னு இருக்குது. உயிரெழுத்தில் தொடங்குற சொல்லுக்கு முன்னாடி என்ன வரணும்? ஓர். அப்போ இங்கேயும் ஓர் வரணும். பா இருக்குது, உயிர்மெய் எழுத்து, அப்போ இதுக்கு முன்னாடி என்ன வரணும்னா ஒரு வரணும், ஓகேங்களா? இதில் தெளிவாயிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம அது அதுக்கு போவோம். அது இல்லாத ஈ உயிர் எழுத்தில் தொடங்குற சொற்களுக்கு முன்னாடி என்ன வரணும்னா அதே புள்ளி வச்ச எழுத்து, ஓகேங்களா? உயிர் எழுத்துக்கு முன்னாடி தொடங்குற சொல்லுக்கு முன்னாடி என்ன வரணும்னா புள்ளி வச்ச எழுத்து. இந்த கான்செப்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. உயிர் எழுத்துனா புள்ளி வச்ச எழுத்து வரணும். அப்போ அதுக்கு பதில் என்ன வரணும்னா அஃது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது, ஓகேங்களா? அடுத்து பாருங்க, அஃது நகரத்திற்கு நான்றது உயிர்மெய் எழுத்து. உயிர்மெய் எழுத்துக்குன்னா என்ன வரணும்? வெறும் அது, ஓகேங்களா? அது வரணும். அப்போ இங்கே அஃது வராது, அது வரணும், ஓகேங்களா? அடுத்து பாருங்க, அது ஒரு இனிய பாடல். ஓ வந்திருக்கு. ஓ வந்தாலே உயிர் எழுத்துல தொடங்குது. உயிர் எழுத்துனாலே என்ன வரணும்னா அக்கு வச்ச எழுத்து சொல் வரணும். அப்போ அஃது இங்கே அது வராது, அதுக்கு பதிலாக அஃது ஒரு இனிய பாடல், ஓகேங்களா? இப்போ தெளிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது அஃது உயிர் எழுத்துல தொடங்குற சொற்கள் வந்தால் அஃது, உயிர்மெய் எழுத்துல தொடங்குற சொற்களுக்கு முன்னாடி அது, ஓகேங்களா? திரும்ப இன்னொரு வாட்டி சொல்லிடுவோம். உயிர் எழுத்துனா அஃது, உயிர்மெய், ஓகேங்களா? ஊ மே போடுவோம். உயிர்மெய்னா அது, ஓகேங்களா? ஆ ஆய் இல தொடங்குற சொற்கள் வந்தால் அஃது, அதுவே காங்காச்சால தொடங்குற சொற்கள் வந்தால் அது, ஓகேங்களா? தெளிவாயிட்டிங்களா? இப்போ நம்ம அது அஃது கேள்விகளை அணுகுவோம், பார்க்கலாங்களா?
அது அஃது. ஓ இப்போ பாருங்கள், அது இது பாருங்கள், அது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது. இப்போ நம்ம புக்கில் பார்த்த புக் சோர்ஸில் பார்த்த அதே கேள்வி, அது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது. ஏன்னா நம்ம புக் சோர்ஸ் பார்க்குற அந்த தெளிவு கிடைக்குதுங்களா? அதே தான். இல்லை அது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது, எதுவும் நடக்காது. இதுக்கு என்ன வரணும்? ஈயில் ஸ்டார்ட் ஆகிருக்கு, உயிர் எழுத்தில் ஸ்டார்ட் ஆகினா என்ன வரணும்? முன்னாடி அஃது வரணும். ஓகேங்களா? உயிர் எழுத்தில் தொடங்கினாலே என்ன வரணும்? அஃது வரணும். அப்போது இதில் பிழை எதுனா அஃது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது. இப்போ ஈஸியாக இருக்குங்களா உங்களுக்கு படிக்கிறதுக்கும் புரிஞ்சுக்கிறதுக்கும்? இப்போ நான் ஒரு ஒரு கூட சேர்த்தே உங்களுக்கு சொல்லியிருந்தேன்னா கன்ஃபியூஸ் ஆகிருக்கும். அதனால தான் இப்போ நம்ம தனியாக பார்க்குறோம். இல்லை அடுத்து பார்ப்போம், அது அஃது பார்ப்போம். ஓர் ஐயம், ஆ இது பாருங்கள், ஓர் அழகிய சிற்றூரில் ஓர் குளம் இருந்தது. இது ஒரு ஊரில் தான் கவர் ஆகிருக்கும். நான் இதில் அது வரவே கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். ஓகேங்களா? ஆல்ரெடி நம்ம பார்த்தது தான், இதுவும் ஸ்கூல் புக்லேயே இருந்துச்சு. இது ஆக்கு முன்னாடி என்ன வரணும்னா உயிர் எழுத்தில் தொடங்கினா அதுக்கு முன்னாடி ஓர் வரணும். இங்கே கூ இருக்குது, அப்போது உயிர்மெய் எழுத்துனா ஒரு வரணும். அப்போ இதுதான் ஆன்சர். இப்போ அது கான்செப்ட்டுக்கு வருவோம். ஆ இது பாருங்கள், அது ஒரு இனிய பாடல். இது இங்கே பார்த்த மாதிரி இருக்குங்களா? இதுவும் புக் சோர்ஸ் தான். ஓகேங்களா? அப்போ புக் சோர்ஸில் அந்த அஞ்சு கேள்விகள்லேருந்து எத்தனை முறை கேள்வி கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். அது வந்திருக்கு, இங்கே என்ன இருக்குது? ஓ வந்திருக்கு. உயிரெழுத்தில் தொடங்கினாலே என்ன வரணும்? அஃது வரணும். ஓகேங்களா? புள்ளி வச்ச எழுத்து அக்கு வரணும். அப்போது அஃது ஒரு இனிய பாடல். அடுத்தது பாருங்கள், அது இல்லாத இடத்தில் ஒரு அசைவும் இருக்காது. ஓகேங்களா? ஈ வந்திருக்கு, ஈ வந்தாலே உயிரெழுத்துக்கு முன்னாடி என்ன வரணும்? அஃது வரணும். அப்போ அஃது இல்லாத இடத்தில் ரெண்டு ஆப்ஷன் இருக்குங்களா? அடுத்து பாருங்கள், அசைவும். ஆ என்பது என்ன எழுத்து? இதில் பாருங்கள், ஓர் ஒருங்க சேர்த்துட்டு இருக்காங்க, அது அஃது ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரே கொஷின் இது. ஓகேங்களா? அசைவு, அசைவுக்கு முன்னாடி என்ன வரணும்? கொஷினில் மென்ஷன் பண்ணிட்டாங்கன்னா ஒரு ஓர் அது அஃதுன்னு. ஓகேங்களா? இங்கே ஆ வந்திருக்கு, ஆ என்பது உயிர் எழுத்து, உயிர் எழுத்துக்களுக்கு முன்னாடி என்ன வரணும்னா ஓர். அப்போது அஃது இல்லாத இடத்தில் ஓர் அசைவும் இருக்காது. இங்கே மெய் எழுத்தில் தொடங்குற ஏதாச்சும் சென்டென்ஸ் இருந்தால் ஒரு வந்திருக்கும். ஆனால் இங்கே ஆல தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு, அதனால் ஓர். ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் டி தான் இந்த கேள்விக்கான சரியான விடை. இந்த மாதிரி கம்பைன் பண்ணியும் கேட்க வாய்ப்புகள் அதிகம், அதனால் இதையும் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அடுத்த கேள்வி அது ஆ இது பாருங்கள், அஃது நகரத்திற்கு செல்லும் வழிச்சாலை. ஓகேங்களா? அஃது, அஃதுக்கு அடுத்து என்ன வரணும்? மெய் எழுத்தில் ஸ்டார்ட் ஆயிருக்கு இதில் நான். ஆனால் ஆக்சுவலாக என்ன வரணும்னா உயிரெழுத்தில் தொடங்குற சொல் தான் வரணும். ஓகேங்களா? அப்போது இங்கே என்ன மிஸ்டேக்? இது எது ஆப்ஷனில் பாருங்கள், இதில் நானா நானா தான் இருக்குது. ஸோ நம்ம இந்த ஆப்ஷனை அதுக்கு பதிலாக என்ன போடணும்னா அது வரணும். ஏன்னா உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி என்ன வரணும்னா அதுதான் வரணும். ஓகேங்களா? அதுன்னு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது, ஏ இருக்குது, சி இருக்குது. நகரத்திற்கு செல்லும் ஓர் வழிச்சாலைன்னு இருக்குது, வா வந்திருக்கு. வாக்கு அடுத்து வாக்கு முன்னாடி என்ன வரணும்னா உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி ஒரு தான் வரணும். ஓகேங்களா? ஒரு தான் வரணும். ஆனால் இங்கே ஓர்னு இருக்குது, அப்போ இந்த ஆப்ஷன் வருது. அப்போ ஒரு வழிச்சாலை, வாக்கு முன்னாடி உயிர்மெய் எழுத்து, உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி என்ன வரணும்னா ஒரு தான் வரணும். அப்போ அது நகரத்திற்கு செல்லும் ஒரு வழிச்சாலை. புரியுதுங்களா? இதெல்லாம் ரெண்டும் கம்பைன் பண்ண மாதிரியான கேள்விகள். ஒரு ஓரும் சரி, அது அதுவும் சரி, ரெண்டு ரெண்டுமே தெரிஞ்சால் இந்த கேள்விக்கு ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்ததா கம்பைன் பண்ண மாதிரி கேள்விகள் கொஞ்சமாக தான் இருக்கும். இது பாருங்கள், அஃது நகரத்திற்கு செல்லும் வழி. இதுவும் நம்ம ஆல்ரெடி பார்த்து தான். நான் வந்திருக்கு. அப்போ என்ன வரணும்னா அது அது நகரத்திற்கு செல்லும் வழி. ஏன்னா உயிர்மெய் எழுத்து, உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி என்ன வரணும்? அதுதான் வரணும். ஓகேங்களா? தமிழ் இனத்தை ஒன்றுபடுத்தும், இந்த கொஸ்டின் பார்க்கவே இல்லையே நம்ம. ஒரு ஓர். ஓகேங்களா? தமிழ் இனத்தை ஒன்றுபடுத்தும் ஓர் இலக்கியம். ஈ வந்திருக்கு. ஈக்கு முன்னாடி என்ன வரணும்னா ஓர் தான் வரணும். ஆப்ஷன் ஏவே கரெக்டாக. தமிழ் இனத்தை ஒன்றுபடுத்தும் ஓர் இலக்கியம் சிலப்பதிகாரம். ஓகேங்களா? இந்த கேள்வியை பார்க்காமே மறந்துட்டுருக்கோம். அடுத்த கேள்வி அவ்வளோதான். அடுத்ததா அது அது வச்சு எதுவும் இல்லை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ரொம்ப சிம்பிளிஃபைடாக ஈஸியாக உங்களுக்கு சொல்லிட்டேன். கான்செப்டை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. அவங்க கேள்விகள் எதை வேணால் கேட்கட்டும். இந்த அஞ்சு கேள்விகள் தான் இல்லை, புக் சோர்ஸ் இல்லாமல் அவங்க ஜென்ரலாக கூட எது வேணால் கேட்கட்டும். நமக்கு கான்செப்டில் ஸ்ட்ராங்காக இருந்தனா அவங்க எந்த கேள்வி கேட்டாலும் நம்மளால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இதில் மார்க் வாங்க முடியும். ஓகேங்களா? உங்களுக்கு இந்த சார்ந்த வீடியோஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இது சார்ந்த கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே சொல்லுங்கள். நம்ம டீட்டெயில்டாகவும் பார்த்துட்டோம், ரொம்ப கான்செப்ட் ஓரியன்டாகவும் சிம்பிளாகவும் இந்த இந்த டாப்பிக்கை நம்ம அணுகிட்டோம். ஸோ இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அல்லது இந்த வீடியோ சார்ந்த ஏதாவது கருத்துக்கள் இருந்தாலும் கீழே சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு டாப்பிக்கோடு சந்திப்போம். நன்றி.